ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி ப்ரெட்டும் எக்கெல்லாம் வச்சு நம்ம ஒரு பீஸா மாதிரி பண்ண போகிறோம். அது பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட்டுன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம என்னென்னா ஏர் ஃப்ரையரில் நம்ம இந்த சிலிக்கான் மோல்டில் வந்து கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி நான் ரெடியாக வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம எது செஞ்சாலும் அந்த மோல்டில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இதுக்கு நான் செய்யறதுக்கு சாண்ட்விச் ப்ரெட்டு வாங்கியிருக்கேன். சாண்ட்விச் தான் கொஞ்சம் உப்பு போட்ட மாதிரி இருக்கும். ஸ்வீட் ப்ரெட்டு போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட் வரும். அதனால் நான் சாண்ட்விச் ப்ரெட்டு வாங்கிட்டு நம்ம அந்த பீஸா பண்ணு வச்சு செய்யறதுக்கு பதில் நம்ம இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு பண்ண போகிறோம். நம்ம அந்த ரவுண்டு ஷேப்புக்கு நான் அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி கொஞ்சம் கரெக்டாக ரவுண்டாக ஷேப் பண்ணிட்டேன். அதை நான் சும்மா டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேன்னு செஞ்சேங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். தோசை கல்லில் நெக்ஸ்ட் டைம் செய்யலான்னு பார்க்குறேன். நான் இன்றைக்கி ஏர் ஃப்ரையரில் பண்ணேன். நான் பீஜியன் ஏர் ஃப்ரையர் தான் வச்சுருக்கேன். ஒரு 2-3 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க வாங்கி அதை. நாம் இப்போ அழகாக அந்த ப்ரெட்டை செட் பண்ணிவிட்டு நான் 2 முட்டை தான் இதுக்கு ஊற்றினேன். நல்லா அதுக்கு மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஃபுல்லாக அப்படியே நிரவி விட்டுடலாம் அந்த ப்ரெட்டுக்கு மேலே. நம்ம ஃபுல்லாக அதை அந்த அந்த ரவுண்டு ஷேப்புக்கு அதை நல்லா அப்ளை பண்ணால் தான் நமக்கு வந்து ஒரு ரவுண்டாக கிடைக்கும். எல்லா இடத்துக்கும் முட்டையை பரவிடும். நான் கரெக்டாக எல்லா இடத்துக்கும் பரவுற மாதிரி பண்ணிட்டேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். என்னென்னா நமக்கு இதுக்கு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனில் இருந்தால் கூட போடலாம். நான் இன்றைக்கி வெங்காயமும் பெப்பர் போட்டுட்டு சீஸு பட்டர்லாம் தான் போட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுறேன். கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே பொடியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. நல்லா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே நல்லா பெப்பர் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே நல்லா ஃபுல்லாக வந்து இந்த காரம் வந்து பெப்பர் காரமே போட்டுடலாம். கொஞ்சம் நல்லாவே நான் பரவனா மாதிரி பெப்பர் போட்டேன். மிளகுத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பை வந்து நல்லா தூவி விட்டுட்டேன் எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி. ஏன்னா ஆல்ரெடி நமக்கு ப்ரெட்டில் வந்து உப்பு இருக்கும். நமக்கு இப்போ முட்டைக்கு மட்டும்தான் தேவை. அதையும் போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம பட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பட்டர் வந்து 15 ரூபா. ஹட்சன் பட்டரு 15 ரூபா ஒரு க்யூபுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கோம். அப்பப்போ தேவையானப்போ ஒரு பீஸ் எடுத்து நமக்கு தேவையானதை காலி பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடலாம். பெருசாக வாங்கிட்டால் சீக்கிரம் காலி ஆக மாட்டேங்குது. அதுக்காக தான் நம்ம தேவையான அளவுக்கு சும்மா அதை அப்படியே கட் பண்ணி அதில் போட்டாச்சு. நான் ரொம்ப பட்டர் போட போகிறதில்ல, ஏன்னா நம்ம சீஸ் தான் நிறைய போட போகிறோம். இது சும்மா டேஸ்ட்டுக்காக தான் இந்த பட்டர் நான் கொஞ்சம் போட்டேன்.
நிறைய போட வேணாங்க, கொஞ்சமாக போட்டாவே போதும். என்னென்னா நம்ம இதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு நம்ம இப்போ இதை வந்து ஏர் ஃப்ரையரில் செட் பண்ணிடலாம். வாங்க, இதை ஏர் ஃப்ரையரில் வச்சிடலாம். நம்ம எடுக்கிறப்ப வந்து சீஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த ஏர் ஃப்ரையரில் செட் பண்ணிவிட்டு இதில் வந்து நிறைய இருக்கும். நான் இன்றைக்கி என்ன மோடு வைக்க போகிறேன்னா பீஸா மோடு தாங்க வைக்க போகிறேன். நம்ம இது பீஸா செய்யறதுனால பீஸா மோடே வச்சிடலாம். அது 25 மினிட்ஸ் காமிக்கும் இந்த பீஸா மோடு. ஆனால் நான் அவ்வளோ நேரம்லாம் வைக்க போகிறதில்ல. பீஸானா ரொம்ப டைம் எடுக்கும். இது வந்து நம்ம ப்ரெட் ஆம்லேட்டில் ப்ரெட் ஆம்லேட் மட்டும்தானே வேகணும். அதனால் நான் வந்து ஒரு 10 மினிட்ஸில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு முட்டைலாம் வெந்திருக்கான்னு பார்த்துட்டு திரும்பவும் மூடி வச்சுட்டேன். திருப்பி ஒரு 2 மினிட்ஸ் கழித்து திரும்பவும் நான் எடுத்துகிட்டு இப்போ போயிட்டு நான் சீஸ் இதில் வந்து துருவி போட்டுடலாம். நம்ம முன்னாடியே சீஸ் போட்டோம்னா மஷ்ரூலா சீஸ்னால் வந்து நம்ம எடுக்கிறப்போ அப்படியே இந்த டிவிலலாம் காமிக்கிறாங்க பாருங்கள், அந்த ஃபெவிகால் மாதிரி வருமே, அந்த மாதிரி வரதா இருந்தால் நூல் நூலாக வரதா இருந்தால் அதுக்கு மஷ்ரூலா சீஸ் போடணும். நம்மக்கிட்ட நார்மல் சீஸ் தான் இருக்குது. இதை நம்ம ஃபஸ்ட்டே போட்டோம்னா அப்படியே கருகி போயிடும். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் மேலே போட்டுட்டு நம்ம இறக்கிட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக மெல்டாகி நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து இந்த சீஸை போட்டுட்டு இப்போ திரும்பவும் நம்ம இப்போ எடுத்துன்னு போயிட்டு ஏர் ஃப்ரையரில் வைக்க போகிறோம். நல்லா சுற்றி போட்டுட்டோம்னா அது அப்படியே நமக்கு பீஸா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன். சீஸ் நல்லா துருவி போட்டேன் பாருங்கள். இது நார்மல் சீஸ் தான் இது. அதனால் எப்போவுமே வீட்டில் வாங்கி வச்சுக்கிறதுங்க. இப்போ இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஏர் ஃப்ரையரில் செட் பண்ணி நான் ஒரு 2 மினிட்ஸ் தான் டைமே, நிறைய வைக்க போகிறதில்ல. ஆல்ரெடி நமக்கு கண்டினியூ ஆகும். ஏற்கனவே இருந்தது 16 நிமிஷம் இருந்தது, அது அப்படியே கண்டினியூ ஆகும். அதுலேருந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சு எடுத்துட்டேன், அவ்வளோதான் போதும். இதுக்கு மேலே நம்ம வச்சோம்னா அது வந்து கருகிடும். இந்த சீஸு நம்ம கருக விடாமல் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே நான் நம்ம சாஸ் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சில்லி சாஸ் மட்டும் ஊற்றினேன். ஏற்கனவே பெப்பர் காரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் இதுக்கு பெப்பர் சில்லி காரம் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இதில் சீஸ் இந்த பீஸா கட்டரை வச்சு கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அழகாக கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சோண்டு இந்த ப்ரெட்டு மட்டும் சைடில் மட்டும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆகிட்டு இருந்தது. மற்றபடி ரொம்ப சாஃப்டாக. இதில் நீங்கள் என்ன போட்டிருக்கீங்கன்னு யாருக்காவது கொடுத்தா இதில் முட்டை போட்டிருக்காங்களா இல்லை இதில் ப்ரெட்டில் பண்ணாங்களா எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பீஸா டேஸ்ட்டில் தான் இருந்தது. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் சும்மா ஒரு விளையாட்டாக இது பண்ணலான்னு நினச்சேங்க, ஆனால் சூப்பராக இருந்தது. நம்ம பீஸா பேஸே இல்லாமல் நம்ம இப்போ பீஸா பண்ணுற மாதிரி இருக்குது. நாளைக்கு சிக்கன் வச்சு நான் இதில் பண்ண போகிறேன். நாளைக்கு அடுத்த வீடியோ நான் வந்து சிக்கன் பீஸா மாதிரி இதை பண்ணி போடுறேன். வாங்க இதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். எங்கள் சேனலை எப்பவுமே ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.